வெங்கடேஷ் மாடு வேதம். ஆ தெரியாது, சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது மங்கத்தேவன்பட்டி தொழில் பேர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர்ப்பா. வர்ற மாடு திருச்சி மருதண்ணா குறிச்சி.
இமிடியேட்டா ஸ்பாட்டுக்கு போங்க. பாலா, அரியலூர் ஃபோன் பண்ணி அந்த எஸ்ஐ யார் வந்திருக்கான்னு பார்த்து ஃபோன் பண்ணி அங்க போக சொல்லுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். நலபாகம் கேட்டரிங் வழங்கும் ஒரு குக்கர்.
வண்டி ஆப்ஷன் மார்க் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லுங்க.
நலபாகம் கேட்டரிங் வழங்கும் ஒரு குக்கர். ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாத. இன்னும் கொஞ்சம் மேல ஏறீங்களா தம்பி? தம்பி இன்னும் கொஞ்சம் மேல ஏறீங்களா? அடாச்சி இறங்கிய முதல்ல. இறங்கி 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 மாட்டப்படி.
பாலா, கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு எந்த டீம் பாருங்க.
அழகு அழகா வேல் டெக் இன்ஜினியர் வழங்கும் ஒரு குக்கர்.
அரியலூர் ஸ்ட்ரென்த் இல்ல, நம்ம லோக்கல் ஸ்ட்ரென்த் இல்ல.
நல்ல காலங்க, அருமையான காலங்க, சூப்பர் காலை.
அந்த வண்டியில இருக்க பசங்களை தவிர வேற யாரும் இல்ல போலீஸ். அதை செக் பண்ணுங்க பாலா, இமிடியேட்டா போக சொல்லுங்க.
அழகு அழகு அருமையான காலை. காலைக்கு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மணிவேல் மாடுப்பா. சேலம் மாவட்டத்தில் கோபால விஜய் மணிவேல் மாடு பேபி. ஒருத்தர் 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 மட்டும். டேய் நேக்கால் புள்ளி போறான் பண்றாங்க. டேய் டீசர்ட்டு என்னென்ன பண்ற நீ? விட்றா விட்றா. இந்த குண்டு போய் நல்லா பிடிக்கிறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழை பிடிக்க வாழை பிடிக்காத மாடுப்பா. ஜஸ்விகா மாடு. மாடு வெற்றி பெற்றது மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும்
மாடு வந்து ஸ்லோவா வந்துட்டு இருக்கு, ஸ்பீடப் பண்ணுங்க, கேப் விடாம அனுப்பிவிடுங்க.
ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா நல்லா ஆர்ட்டு இட்டு போட்டு கொண்டு வந்திருக்காங்க பாரு. பாபா வெற்றி பெற்றிருப்பான். பண்ணாதீங்க. அழகடகர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். தேங்காய் தள்ளி போடாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. போங்க, டிஷர்ட் புதுசா கொடுப்பாங்க. அழகடகர் ஆத்தாரி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மங்கத்தேவன்பட்டி திரு வாடா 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 தங்க பிள்ளை. அம்மா வாடா வாடா தாண்டி ஓடுறா. ஐயோ அப்பா கண்டுகுட்டி எல்லாம் இருக்கு. விடுறா தம்பி, விடுறா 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 விடுறா. ஓடிடுறா ஓடிடு. ஆத்தாடி இவங்க தப்பிச்சு எம்எல்ஏ மாடு சின்ன இருப்பா. ஒருத்தர் ஒருத்தர் கொட்டுற கொட்டுறா நல்லா படி. அருமையான மாங்கத்தேவன்பட்டி திருநெல்வேலி பேர் கணேசன் கரு. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறாத. அழகடா அழகா அருமையான காலங்க, சூப்பர் காலை. காலை வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஜஸ்ட் மிஸ்ப்பா. பிடிச்சு பாரு. ஒருத்தர் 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 முடிஞ்சா தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா பிடிச்சிட்டாப்புல. விட்டுறாத விட்டுறாத. ஒரு படி மட்டும் விட்டுறாத. நல்ல காலை, நல்ல வீரர். ஏதாவது ஆட்டு தான் போற தெண்டத்துக்கு தீனி தின்னு நிக்குது பாரு. ரெண்டு குதி குதிச்சா விழுந்துட போறேன். அருமையான வீரர், வீரர் வெட்டி போயிட்டு அதுக்குள்ள விஸ்வக்குடி பெரம்பலூர் மாவட்டம் மங்கத்தேவன்பட்டி திருநெல்வேலி பேர் கணேசன்.
இறக்கி விடுங்க எல்லாரையும்.
மாடு சூப்பர் மாடு. ஐயோ ஐயோ போச்சு சார்.
மாடு ரிட்டர்ன் பிக்கப் வெஹிக்கிள் அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
அழகா கை தட்டி விட்டா சூப்பர். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் டிலே பண்ணாத, சீக்கிரம் பிடிச்சிட்டு போ.
ஏய் மாட்டை ஓட்டி
சேலம் மாவட்டம் தெடாவூர் வீரன் தமிழிச்சி தனுசியா மாடுப்பான்.
ஆ அப்படிதான் ஓட்டணும்.
மாடுபிடி வீரர் வெட்டி விட்ட ஜஸ்ட் மிஸ்ல மாடு பாஞ்சு நாள் விட்டாப்ல. வீர தமிழிச்சி தனுசியா மாடு துருவாப்பா. அந்த பொண்ணு கொடுத்துருங்க வீரர் உனக்கு. ஐயா ஐயா என்னென்ன பாடுபடுறேன் பாரு. ஒருத்தர் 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 மட்டும். ஐயா ஐயா ஐயப்பா சூப்பர் மாடுங்க காளி. ஆனால் மேலூர் பணம் வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து கரம்பூர் சித்தார்த்த வழங்கும் ஒரு குக்கர். வீரர் வெற்றி பெற்ற மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். ரியல் எஸ்டேட் லியோ தொண்டமதுரை கேடி ராஜா வழங்கும் ஒரு குக்கர்.
ஏய் புடிச்சு இழுப்பா. ஏய் ரெண்டு பேர் தான் வந்தீங்களா? நூறு பேர் வரீங்க உள்ளார. மாடை பிடிக்கிறப்ப மட்டும் ரெண்டு பேர் இருக்கீங்க. மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
ஏய் கேட்ட போடுங்க, கேட்ட போடுங்க.
அடுத்து டேய் மொட்டை பை, நீ இல்ல நீ எல்லா வேலையும் பாப்ப. டேய்.
பிக்கப் வெஹிக்கிள், பிக்கப் வெஹிக்கிள் அப்படியே வாங்கப்பா, முன்னாடி வாங்க. அந்த மாட்டை.